திருச்சிற்றம்பலம். பேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. எம்பொடு கொம்போடாமை இவை மார்பிலங்க எருதேறி ஏழை உடனே பொன்பதி மத்த மாலை புனல் சூடி வந்தன் உளமே புகுந்த அதனால் ஒன்பதோடொன்பதேழு பதினெட்டடாறும் உடனாய நாட்கள் அவைதாம். அன்போடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. ஒரு வளர்ப்பவள மேனி ஒளி நீரணிந்து உமையோடும் வெள்ளை விடைமேல் முருகலர் கொன்றை திங்கள் முடிமேலணிந்தென் உளமே புகுந்த அதனால் திருமகள் கலையதூர்தி செய்ய மாது பூமி திசை தெய்வமான பலவும் அருணெதி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. மதினுதல் மங்கையோடு வடபாலிருந்து மறையோதும் எங்கள் பரமன் நதியொடு கொன்றை மாலை முடிமேலணிந்தென் உளமே புகுந்த அதனால் கொதியொரு காலநங்கி நமனோடு தூதர் கொடு நோய்களான பலவும் அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. நஞ்சனி கண்டன் எந்தை மடவாழ்தனோடும் விடையேறு நங்கள் பரமன் துஞ்சியருள் வன்னி கொன்றை முடிமேலணிந்தன் உளமே புகுந்த அதனால் வெஞ்சின அவனரோடு ஒரு மிடியும் இன்னும் மிகையான பூதம் அவையும் அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. வாளரி அதள தாடை வரிகோவணத்தர் மடவாழ்தனோடு முடனாய் நான் மலர் வன்னி கொன்றை நடி நதி சூடி வந்தன் உளமே புகுந்த அதனால் கோளரி உழுவையோடு கொலையானை கேழல் கொடுநாகமோடு கரடி ஆளரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. செப்பிளமுளை நன்மங்கை ஒரு பாகமாக விடையேறு செல்வ நடைவார் ஒப்பிளமதியும் அப்பும் முடிமேலணிந்தன் உளமே புகுந்த அதனால் வெப்பொடு குளிரும் வாதம் மிகையான பித்தும் வினையான வந்து நலியாப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. வேள்பட வீசைதன்று விடைமேலிருந்து மடவாழ்தனோடும் உடனாய் வான்மதி வன்னி கொன்றை மலர் சூடி வந்தன் உளமே புகுந்த அதனால் ஏழ்கடல் சூழிலங்கை அரையந்தனோடும் இடரான வந்து நலியாழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. பல பல வேடமாகும் பரநாரிபாகும் பசுவேறும் எங்கள் பரமன் பல பல வேடமாகும் பரநாரிபாகன் பசுவேறும் எங்கள் பரமன் சலமகளோடருக்கு முடிமேலணிந்தன் உளமே புகுந்த அதனால் மலர்மிசையோனுமாலும் மறையோடு தேவர் வருகாலமான பலவும் அலைகடல் மேரு நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
தேனமர் பொழிகொள்ளாலை விளை சென்னல் துன்னி வளர் செம்பொன் எங்கும் திகழ நான் முகநாதியாய பிரமாபுரத்து மறைஞான ஞான முனிவன் தானொரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரை செய். தானொரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரை செய். ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வார் ஆணை நமதே. ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வார் ஆணை நமதே. திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் திருச்சி. இந்த மாதிரி கோள்களை கோள்களினால் வர நமக்கு பயங்களை அறுத்து எறிகிறதான் கோளறு பதிகம். இது கோளாறு பதிகம் கிடையாது. ஞான சம்பந்த பெருமான் தன் காரியத்தை ஆரம்பிக்கும் முன்பு திருநாவுக்கரசரிடம் சொல்லி விடைபெற்று பாண்டிய மகாராஜாவுடைய நோயை தீர்க்க சிறு குழந்தையாக செல்லும்போது ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. இப்படி ஒன்பது கிரகத்தையும் எளிமையாக பாடி பதிகம் பாடினார், கோளறு பதிகம். இப்படி நீங்கள் சொல்லும்போது தினமும் நவக்கிரகத்தை நவலோகத்தை நாம் வழிபட்ட ஒரு நல்ல பலன் கைமேல் கிடைக்கும். ஒவ்வொரு நாளும் இதை சொல்லும்பொழுது எந்த திசையும் எந்த கோள்களும் உங்களுக்கு தீங்கு புரியாது என்பது ஞான சம்பந்தரின் அவருடைய சத்தியமான ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வர் ஆணையிடுகிறார். நமதே சொல்லி வாழ்கின்ற அடியார்த்த நீ நெருங்கவே நெருங்கக்கூடாதுன்னு சத்தியம் வாங்கினார்.